RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல திவாகர் பாரு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மிகப்பெரிய சண்டை வருது. இதுக்கிடையில நாரதர் வேலையை சபரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பொறுத்தளவுல அநாகரிகமா கேவலமா பல வேலைகள் பண்ணியிருக்காரு. அப்படி இந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ஜூஸ் ஃபேக்டரி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காங்க. இந்த டாஸ்க்ல ஜூஸோட குவாலிட்டி செக் பண்றதுக்காக திவாகர் பார்வதி இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஆதிரை வந்து அவங்களோட ஜூஸை கொண்டு வந்து காட்டுறாங்க. அதோட தரம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பார்வதி ரிஜெக்ட் பண்றாங்க. இதை பார்த்து ஆதிரை அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. ஆதிரைக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு கலையரசனாய் இருக்கட்டும் கனியா இருக்கட்டும் பாருகிட்ட சண்டை போடுறாங்க. இந்த சண்டை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னால வேலை பார்க்க முடியாது, இந்த வேலை என்னால பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லிட்டு இருக்காங்க. திவாகரை பொறுத்தளவுல இல்ல பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உனக்காக நான் எத்தனை இடத்துல பேசியிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி திவாகர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. நானுமே அதை தாங்க சொல்றேன். முதல் வாரத்துல திவாகரை எல்லாருமே அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஒதுக்குற நேரங்கள்ல திவாகருக்கு சப்போர்ட்டா நின்னது பார்வதி தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பாரு போறாங்க. போற இடத்துல எஃப்ஜே பொறுத்தவரை பக்கத்துல நின்றுட்டு ஒரு மாதிரி கூவிக்கிட்டு கேவலமா ப்ரொவோக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதாவது எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி Bigg Boss வீட்டுக்குள்ள ஆதிரை கூட சேர்ந்து கேவலமான கேடுகட்ட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம வியானா பாரு இவங்க ரெண்டு பேரையுமே டார்கெட் பண்ணி இரிட்டேட் பண்ணி ரொம்ப கேவலமா விளையாண்டு இருக்காங்க. பார்க்கும்போதே நமக்குலாம் செம இரிட்டேட் ஆகுது. இந்த பொறுக்கி எதுக்கடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் எஃப்ஜேக்கு சொம்பு தூக்கிட்டு சபரியா இருக்கட்டும் கனியா இருக்கட்டும் எப்பவுமே அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயும் ஆதிரைக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கறதுனால எஃப்ஜே சபரி கனி இவங்க எல்லாருமே பொங்குறாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள போய் இந்த கலவரம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த இடத்துல திவாகர் கிட்ட பார்வதி பேச மறுக்கிறாங்க. இருந்தாலும் திவாகரை பொறுத்தளவுல வா டாஸ்க் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. உடனே பார்வதி வந்து உனக்கு நிறைய சாப்பாடுலாம் கொடுக்குறானுங்க, உனக்கு எக்ஸ்ட்ரா சாப்பாடுலாம் போடுறானுங்க, அதனாலதான் நீ இப்பெல்லாம் பேசியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாரு சொல்ற இந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உண்மைதான். எதுக்காகனா சபரியை பொறுத்தளவுல தனக்கு சிம்பத்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல திவாகருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிச்சிருக்காரு, நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பாரு இதை சொன்ன உடனே திவாகரை பொறுத்தளவுல ஆமா உனக்கு மட்டும் ஸ்பெஷலா எதுவுமே பண்ணி தரலையா, பொரியல் பண்ணி தரலையா இப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கிறாரு. உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாரு கோவப்பட்டு வெளியே போறாங்க. அந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல அவர் கையில இருந்த பேப்பர் எல்லாம் வீசி எறிகிறாங்க. போ போ அப்படிங்கிற மாதிரி அவர் கத்துறாரு. அந்த இடத்துல பார்வை பொறுத்தளவு நீ போயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. உடனே திவாகருமே நீ போ, ரொம்ப சீன் போடாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டையை தான் காட்டியிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த சண்டை அவங்களுக்குள்ள நார்மல் ஆயிரும். அதே நேரத்துல இந்த சண்டை நடக்கிற நேரங்கள்ல அந்த இடத்துல நின்று சபரி குத்தாட்டம் போடுறதா இருக்கட்டும், கேலி கிண்டல் பண்றதா இருக்கட்டும், கனியை பொறுத்தளவுல கமுக்கமா உட்கார்ந்து சிரிக்கிறதா இருக்கட்டும், எஃப்ஜே கேவலமா ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், ஆதிரை அவங்களோட எச்ச புத்தியை காட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல கனி அப்படிங்கிற ஒரு சகுனி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே நான் ரொம்ப அன்பானவன் அப்படிங்கிற ஒரு போர்வையில எல்லாரையும் தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
அதனாலதான் Bigg Boss வீட்டுக்குள்ள பல சண்டைகள் வெடிக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல Parvathy என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, நான் இந்த டாஸ்க் விளையாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வீம்புல போறாங்க. அதை சமாதானப்படுத்துறதுக்காக வர்ற தீபாகருக்கும் Parvathy இடையில சண்டை வருது. இந்த குள்ளநரிகள் எல்லாருமே குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியோட சகுனி கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சண்டையை பொறுத்தளவுல உங்களோட ஆதரவு யாருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.